إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, வாராந்தம் நடத்தப்பட்டு வருகின்ற இந்த தப்சீர் வகுப்பில் இன்று சூரத்துல் பையினா, அத்தாட்சி ஆதாரம் என்கின்ற இந்த அத்தியாயத்தை சுருக்கமாக ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். இந்த சூரத்தை பொறுத்தவரையில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு சூறாவாகும். இந்த சூரத்தில் வேதக்காரர்கள், அஹ்லுல் கிதாப் இவர்களை பற்றியும், முஷ்ரிகூன்கள் சிறுக்கு செய்யக்கூடியவர்கள் இவர்களை பற்றியும், மோமின்கள் இந்த மூன்று சாராரை பற்றியும் சில விடயங்கள் சொல்லப்படுகின்றன. அவர்கள் உலகத்தில் அவர்களுடைய நிலை என்ன, மறுமை நாளில் அவர்களுடைய நிலை என்ன என்பது சுருக்கமாக சொல்லப்படுகிறது. இந்த சூரத் மதனி சூரத்தாகும். பெரும்பாலான உலமாக்களுடைய கருத்துப்படையில் மதினாவில் அருளப்பட்ட ஒரு சூரத்தாகும். சூரத்துல் பையினா என்று இந்த சூரத்துக்கு சொல்வார்கள். அதே போன்று சூரத்து லம் யகுனில்லதீன கஃபரு என்றும் இந்த சூரத்துக்கு சொல்லப்படும். உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உபை பின் கஅபே, இந்த சூரத்தை நீங்கள் எனக்கு ஓதி காண்பிக்க வேண்டும் என அல்லாஹ் சொல்லியிருக்கிறார், எனவே அதை நீங்கள் எனக்கு ஓதி காண்பியுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். அப்போது உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எந்த பெயரை சொல்லி சொன்னானா என்று கேட்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றதும் அவர்கள் அழ ஆரம்பித்து விடுகிறார்கள். அல்லாஹ் எந்த பெயரை சொல்லி உங்களுக்கு ஓதி காண்பிக்க சொல்லியிருக்கிறானே என்று. உண்மையிலேயே உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக ஓதக்கூடியவர்கள், அல் குர்ஆன் வசனங்களை வேகமாக மனனம் செய்யக்கூடியவர்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை விட அந்தஸ்தில் குறைந்த ஒருவரிடத்தில் சென்று எனக்கு ஓதி காண்பியுங்கள், நீங்கள் ஓதுவதை நான் கேட்க வேண்டும் என்று சொல்வது ஒரு அவர்களுடைய பணிவை காட்டுவதாகவும் நாங்கள் பார்க்கலாம்.
இந்த வசனத்தில் முதலாவது வசனம் சொல்கிறது, லம் யகுனில் லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன முன்ஃபக்கீன ஹத்தா தஅதியஹுமுல் பையினா. வேதம் கொடுக்கப்பட்டவர்களும் முஷ்ரிகூன்களும் அவர்களுக்கு தெளிவான ஆதாரம் வரும் வரை அவர்கள் அந்த ஆதாரம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுவோம் என்கின்ற மனோநிலையில் தான் இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியை அனுப்பப்படுறதுக்கு முதல் ஜாஹிலியா காலம். அந்த ஜாஹிலியா காலத்தில் நிறைய இணை வைப்புகள், ஏற்கனவே இருந்த வேதங்களெல்லாம் மாற்றப்பட்டு திரிவுபடுத்தப்பட்டு இருந்தது. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையிலே போயிருந்து தனிமையிலிருந்து அல்லாஹுவை நினைவு கூர்ந்தார்கள். என்ன என்ன நடக்குது? ஒரு பக்கம் அனாச்சாரங்கள், ஒரு பக்கம் பல தெய்வங்களை வணங்கி கொண்டிருக்கிறாங்க. இங்கே யகூதிகள் ஒரு பக்கம் உசைர் அல்லாஹுடைய மகன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுடைய மகன், அல்லாஹுடைய அவதாரம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது என்ன நடக்குது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். இது உலகம் ஃபுல்லாக அப்படித்தான் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன்னால் யகூதி நசாரா மார்க்கங்கள் தான் பிரபல்யமாக இருந்தன. இந்த நிலையில தான் அவர்களுக்கு ஒரு வேதம், புதிதாக ஒரு வேதம், புதிதாக ஒரு தூதர் தேவை என்கின்ற ஒரு மனோநிலையில் தான் எல்லாரும் இருந்தாங்க. ஆனா அந்த எல்லாரும் புதிதாக, உதாரணமா கிறிஸ்தவம் திரிவுபடுத்தப்பட்டுட்டு, யகூதி மார்க்கம் திரிவுபடுத்தப்பட்டுட்டு, தௌராத் திரிவுபடுத்தப்பட்டுட்டு, இப்ப புதுசா எங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு வேதம் வேணும் என்ற மனோநிலையில தான் எல்லாரும் இருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, புதிதாக ஒரு வேதம் வந்தால் நல்லா இருக்கும், அதை நாம் ஏற்றுக்கொள்வோம் என்ற மனோநிலையில தான் எல்லாரும் இருந்தாங்க. இந்த நேரத்துல புதிதாக ஒரு வேதம் வருகிறது, அல் குர்ஆன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட உடனே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு மறுத்துட்டாங்க. அந்த மறுத்ததுக்கு காரணம் ஒன்று பொறாமை. இரண்டா, அவங்களுக்குள்ள ஒரு ஆள் தான் நபியா வரணும்னு எதிர்பார்த்துக்கிருந்தாங்க யகூதிகள். ஆனா வரல. அரேபிய தீபகற்பத்துல தான் அந்த நபி உருவானார். அதனால இந்த நபியை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்று மறுத்துட்டாங்க. அதனால அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்றான், வேதக்காரர்களும் முஷ்ரிக்குங்களும் சிறுக்கு செய்யக்கூடியவர்களும் ஏதாவது ஒரு வேதம் ஒன்று வந்தால் நாம் அதை ஏற்றுக்கொள்வோம் என்கின்ற மனோநிலையில் தான் இருந்தார்கள்.
லம் யகுனில் லதீன கஃபரு மின் அஹ்லுல் கிதாப். அஹ்லுல் கிதாப் என்பது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று இங்கே சொல்லப்படுறது யகூதிகளும் நசாராக்களும். அப்ப அஹ்லுல் கிதாப் என்றது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்பது அதனுடைய தமிழ் அர்த்தம். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யாருன்னு கேட்டால் இந்த பொதுவாக பெரும்பாலான உலமாக்களுடைய கருத்துப்படி யகூதிகளும் நசாராக்களும். அதாவது இவர்களுக்கு வேதம் அருளப்பட்டது. யகூதிகளை பொறுத்தவரையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய தூதராக இருந்தார்கள். அவர்களுக்கு தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டது, அல்லாஹ்வினால் வேதம் அருளப்பட்டது. அதே போன்று நசாராக்களை பொறுத்தவரையில் கிறிஸ்தவர்கள், அவர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூதராக அனுப்பப்பட்டார்கள். அவர்களுக்கு இஞ்சில் வேதம் கொடுக்கப்பட்டது. அப்ப இவங்ககிட்ட எல்லாம் வேதம் இருந்துச்சு, அல்லாஹ் வேதத்தை கொடுத்திருந்தான். ஆனா அந்த வேதத்தை அவங்க பிரிவுபடுத்திட்டாங்க. வேற ஆட்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு வேதம் கொடுக்கப்படலை, அவங்க சிலை வணக்கம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப சிலை வணக்கம் செஞ்சுட்டு இருந்த ஒரு டீமும் இருந்துச்சு, சிலை வணக்கம் இல்லாம வேதம் அருளப்பட்ட ஒரு டீமும் இருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியை அனுப்பப்படுற அந்த காலத்தில். அதனாலதான் நல்லா சொல்றான், இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு தனி சட்டம் இருக்கு. முஷ்ரிக்கீங்கள் இணை வைப்பவர்கள் என்ற ஒரு டீமும் இருந்துச்சு, அல்லாஹ் அவர்களுக்கு வேதம் இல்லை. வேதம் கொடுக்கப்பட்ட ஒரு டீம் இருந்துச்சு, அது யகூதிகள் நசாராக்கள். இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்களுடைய சட்டத்தை பொறுத்தவரையில சில மிக முக்கியமான ரெண்டு சட்டம் நாம இந்த இடத்துல ஞாபகப்படுத்தலாம். ஒன்று, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சூரத்துல் மாயிதாவில் சொல்றார் 5வது வசனத்துல, அல் யௌம உஹில்ல லகும் தய்யிபாத், இன்று உங்களுக்கு சுத்தமான உணவுகள், நஜிஸ் இல்லாத அசிங்கம் இல்லாத உணவுகளை தான் நீங்க சாப்பிடணும், அது உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. வ தஆமுல்லதீன ஊத்துல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களுடைய சாப்பாடு ஹில்லுல்லக்கும், உங்களுக்கு ஹலால் ஆகும். வ தஆமுக்கும், உங்களுடைய உணவு ஹில்லுல்லஹும், அவர்களுக்கு ஹலால் ஆகும். அப்ப வேதம் கொடுக்கப்பட்டவர்களுடைய யகூதி நசாராக்களுடைய உணவு நமக்கு ஹலால். உதாரணமா அவங்க அல்லாஹ்வோட பேரை சொல்லி அறுத்தாங்கன்னு சொன்னா நாம் அதை சாப்பிடலாம். ஆனா வேதம் கொடுக்கப்படாதவர்கள், உதாரணமா நம்மட நாட்டை பொறுத்தவரையில் இந்துக்கள் அல்லது பௌத்தர்கள், இவங்க அல்லாஹ்வோட பேரை சொல்லி அறுத்தாலும் நாம் அதை சாப்பிடலாம், அவங்க இருக்கிறத நாம சாப்பிடலாம். ரைட். அப்ப வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுத்தாங்கன்னு சொன்னா, உதாரண கிறிஸ்தவர்கள், அதே மாதிரி யகூதிகள் அறுத்தாங்கன்னு சொன்னா நாம் அதை சாப்பிடலாம். இது அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுக்கப்படணும். இது பொதுவான சட்டம். ரெண்டாவது, அல் முஹ்சனாத்து மினல் முஃமினீன மினல் முஃமினாத்தி வல் முஹ்சனாத்து மினல் லதீன ஊத்துல் கிதாப்.
மூமினான பத்தினித்தனமான பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்கலாம். மினல்லதீன ஊதுல் கிதாப் மின் கப்லிக்கும், வேதம் கொடுக்கப்பட்டவர்களிலும் யகூதி நசாரா பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்கலாம் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த அத்தியாயத்தில் சொல்றாங்க, அந்த வசனத்தில். அப்ப ரெண்டு விஷயம், ஒன்று அவங்க அறுக்கிறக்கூடிய பிராணிகளை நாம சாப்பிடலாம், அதே போல யகூதி நசாராக்களுடைய பெண்களை திருமணம் முடிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இது யகூதிகளோடு சம்பந்தப்பட்ட சட்டம். ஆனால் வேதம் கொடுக்கப்படாதவர்கள் இந்துக்கள் பௌத்தர்களுடைய அவங்க அறுக்கிறத நாம சாப்பிடவும் மேலா, அவங்களோட பெண்களை நாம திருமணம் முடிக்கலாம். ஆனால் யகூதி நசாரா பெண்களை, கிறிஸ்தவ பெண்களை திருமணம், இப்போ உள்ள பெண்களை திருமணம் முடிக்கலாமா, அப்போ உள்ள பெண்களுக்கு உள்ள திருமணம் இதில் அறிஞர்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு இருக்கு. பெரும்பாலான உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போவும் நசாரா பெண்கள் பத்தினியாக இருப்பார்கள். ஏன்னா பத்தினி என்றது இங்கே வந்துருச்சு. வல் முஹ்சனாத்து மினல் முஃமினாத்தி வல் முஹ்சனாத்து மினல் லதீன ஊத்துல் கிதாப், மூமினான பெண்களையும் வேதம் கொடுக்கப்பட்ட பெண்களையும் பத்தினியாக இருக்கக்கூடிய, அதாவது இவ ஹராத்தில் போக மாட்டா, அப்படி போகல என்று நமக்கு தெரியக்கூடிய கிறிஸ்தவ பெண்களை திருமணம் முடிக்கலாம் என்ற விஷயத்துல கருத்து வேறுபாடு இருக்கி. ஆனால் இப்போ பெரும்பாலான உலமாக்கள் அதை கூடும்னு தான் சொல்றாங்க. சில கூடாதுன்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஆரம்பத்தில் அவங்க மார்க்கம் திரிவுபடுத்தப்படுறதுக்கு முதல் உள்ள சட்டம் தான் சொல்றாங்க. ஆனால் அப்படியான சட்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த குர்ஆன் வரக்குள்ளேயே யகூதி மார்க்கம் நசாரா மார்க்கம் திரிவுபடுத்தப்பட்டு முடிஞ்சு. அப்போ அந்த டைமிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே நசாரா கிறிஸ்தவ மார்க்கம் திரிவுபடுத்தப்பட்டுட்டு அந்த டைமிலேயே சொல்றாங்க என்னது, நீங்கள் பத்தினித்தனமான அவங்களுடைய பெண்களை திருமணம் முடிக்கலாம். இருந்தாலும் எங்களுடைய ஈமானையும் எங்களுடைய இஹ்லாஸையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த நிலைக்கு போகாமல் இருப்பதுதான் சிறந்தது என்பதை உலமாக்கள் சொல்கிறார்கள். முஷ்ரிகுன்கள் என்பது இணை வைக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு பகரமாக இன்னொருவரை இணை வைக்கக்கூடியவர்கள். இந்த இரண்டு கூட்டத்தினாரும் யாராவது ஒரு நபி வந்தால் நாம் அதை ஏற்றுக்கொள்வோம் என்ற மனோநிலை தான் இருந்தார்கள். ஒரு அத்தாட்சி வந்தால் ஏற்றுக்கொள்வோம் என்ற மனோநிலை தான் இருந்தார்கள். அந்த அத்தாட்சி எது? ரசூலும் மின் அல்லாஹ், அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு தூதர். அப்ப யாராவது ஒரு தூதர் வரணும் என்று வெயிட் பண்ணி தான் இருந்தாங்க. யாராவது ஒரு தூதர் மார்க்கம் ஒன்று வரக்குள்ள, குர்ஆன் ஒன்று வரக்குள்ள நம்ம ஏற்றுக்கொள்வோம் தான் இருந்தாங்க. ஆனா வந்த தூதர் அவங்களுக்கு பிடிக்கல, பொறாமப்பட்டாங்க. இவர் எப்படி ஒரு தூதரை வார, அதுவும் இந்த பகுதியில் ஹலீஜில் அரேபிய தீபகற்பத்தில் எங்கட யகூதியத்திலிருந்து யாராவது வந்திருந்தா நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்போம், குறைஷியில் வந்ததால நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மறந்துட்டாங்க. ஏற்றுக்கொள்ள சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு ஒரு அத்தாட்சி, வந்த உடனே மறுத்துட்டாங்க. அந்த அந்தாட்சியை தான் நல்லா சொல்றான், ரசூலுன் மின் அல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் வந்து இருக்கக்கூடிய தூதர். யத்லு சுஹ்பன் முத்தஹரா, அவர் அவர்களுக்கு சுத்தமான தூய்மையான முன்னுக்கு பின் முரணில்லாத அல் குர்ஆனை அவர்களுக்கு ஓதி காட்டினார். இருந்தாலும் அவங்க அதை ஏற்றுக்கொள்ளலை. யாரு? வேதம் கொடுக்கப்பட்டவர்களும் முஷ்ரிக்கங்களும் இணை வைக்கக்கூடியவர்களும். ஃபீஹா குதுபுன் கையுமா, அந்த அல் குர்ஆனில் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய அத்தாட்சிகள், நிறைய சரியான விஷயங்கள் இருக்கு. அந்த குர்ஆனில் எந்த முரண்பாடும் இல்லை, அது பக்கச்சார்பாக நடந்து கொள்ளாது, அது நீதியானது. இப்படியான அழகான ஒரு குர்ஆன் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அவங்க வெயிட் பண்ணி தான் இருந்தாங்க. வெயிட் பண்ணிக்கு இருந்தது வந்த உடனே பார்த்தாங்க, அவங்களோட டீம்ல உள்ள ஒரு ஆள் நபியா வரல, அவங்களோட மொழியில வரல, அதனால இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு மறுத்துட்டாங்க. அது பொறாமை, ஈகோ. இந்த ஈகோ என்றது நம்மளை உண்மையை ஏற்க விடாது. இன்றைக்கு நம்மளோட எல்லா பகுதியிலையும் இருக்கிறது மாதிரி தான். இப்போ நிறைய உலமாக்களுக்கு தெரியும், உதாரணமாக கூட்டுதுவா மார்க்கத்திலே இல்லாதது, அது கடமையான தொழுகைக்கு பின்னால கூட்டுதுவான்றது ஒன்று இல்லை, ரசூலுல்லாஹ் செய்யல, சஹாபாக்கள் செய்யல என்று நல்லா தெரியும். தெரிஞ்சாலும் அவர் ஈகோ. இப்ப நாம ஏற்றுக்கொண்டோம்டா அவரை ஏற்றுக்கொண்ட மாதிரி பேய்த்திருமே, அவங்க சொன்னதை ஏற்றுக்கொண்ட மாதிரி பேய்த்திருமே, அது நம்மளுக்கு தாழ்வு மனப்பான்மை தருமே. இதைத்தான் யகூதிகளும் நசாராக்களும் அந்த டைம்ல நினைச்சாங்க. இப்ப அந்த குர்ஆன் ஏற்றுக்கொண்டோம்டா அரபிகளுடைய குர்ஆன் ஏற்றுக்கொள்ள வேண்டி வருமே, அரபிகள்ல ஒருவருக்கு நாம கட்டுப்பட வேண்டி வருமே, குறைஷிகள்ல ஒருவருக்கு கட்டுப்பட வேண்டி வருமே, அரபிய தீபகற்பத்தில் உள்ளவருக்கு ஒரு கட்டுப்பட வேண்டி வருமே. நாம ரோம பாரசீகத்தில் இருக்கிறோமே, அது பெரிய நாடு, அவர் பெரிய நாட்டில இருந்து எப்படி நாம இவரை கட்டுப்படுற என்ற ஒரு ஈகோ தான் அவங்களுக்கு இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு உடல்ல. இதே நிலை தான் இன்றைக்கும் நம்மட நிறைய உலமாக்கள் இருக்கு. அதை ஏற்றுக்கொண்டா அவன் தௌஹீத்காரன் சொன்னதை கேட்ட மாதிரி பேய்த்திரு, இல்லாட்டி ஐபிசி சொன்ன மாதிரி கேட்டு ஏற்ற மாதிரி பேய்த்திரு. இப்படியான ஒரு மனோநிலை இப்ப நம்ம நிறைய தடுத்து வச்சிருக்கு. தெரிஞ்சும் விட்டுக்கொள்ளலாம், தெரிஞ்சும் அதை ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு மனோநிலை கொண்டு வந்திருக்கு. இது ஒரு டேஞ்சரான ஒரு விஷயமாகும். ஷைத்தானையும் அல் குர்ஆனை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது, ஷைத்தானும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூத் செய்யாமல் இருந்ததுக்கு காரணம் இதுதான். சுஜூத் செஞ்சா நான் நெருப்பினால படைக்கப்பட்டவன், மண்ணால படைக்கப்பட்ட ஒரு ஆளுக்கு நான் சுஜூத் செஞ்சா அவரை கட்டப்பட்ட மாதிரி போய்த்திருமே, அவர் செகண்ட், அவருக்கு நான் செகண்ட் ஆயிருவேன், அவர் பெரிய ஆள் ஆயிருவார் என்ற ஒரு ஈகோ தான் உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுத்த. இது நம்ம சில நேரம் நம்மளோட கணவன் மனைவி பிரச்சனை, கூட்டாளி மாற பிரச்சனை தெரியும், நம்மளுக்கு நியாயம் மங்கள தான் இருக்கு, ஆனால் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த ஏற்றுக்கொண்டு நம்ம அவரத செகண்ட் ஆயிடுவோம். அதனாலயாவது நாம் அதை ஏற்றுக்கொள்ளாம நம்ம ஏதாவது நியாயத்தை சொல்லி அதை மடக்கி கொண்டு போய்த்துருவோம். இது ஒரு பாரதூரமான விஷயம். அதில் மார்க்கத்தை நம்மளுக்கு ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இது அமைகிறது.
ஃபீஹா குதுபுன் கையிமா வமா தஃபர்ரக அல்லதீன ஊத்துல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இல்ல மின் பஅதி மா ஜாஅத்துஹுல் பையினா, அவங்களுக்கு அந்த ரசூல் வந்ததுக்கு பிறகுதான் பிளவுபட்டார்கள் கடுமையாக. வேதம் கொடுக்கப்பட்ட உடனே நபியை வந்து வந்த உடனே நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளல, கொஞ்சம் பேர் ஏற்றுக்கொண்டாங்க, கொஞ்சம் பேர் நடுநிலையா இருந்தாங்க. இப்படி அவங்களுக்குள்ளேயே பல பிளவுகளாக அவர்கள் ஆகினது இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே வந்ததுக்கு பிறகுதான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த 3-4 வசனங்களிலும் சுருக்கம் என்னென்னா, வேதம் கொடுக்கப்பட்டவர்களும் முஷ்ரிக்குன்களும் ஒரு நபியுடைய தேவையை உணர்ந்து கொண்டிருந்தார்கள். யாராவது ஒரு நபி வந்து நம்மளை ஒன்றுபடுத்த மாட்டாரா, இந்த சிலை வணக்கத்தை இல்லாமலாக்க மாட்டாரா, இந்த திரிவுபடுத்தப்பட்ட வேதங்களை எல்லாம் இல்லாமலாக்கி புதிய ஒரு வேதத்தை கொண்டாந்து ஒற்றுமையாக்கி ஒரே அல்லாஹை வணங்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வர மாட்டாரான்னு எதிர்பார்த்துக்கிருந்தாங்க. அப்படி ஒரு நபி வந்தார், அப்படி ஒரு குர்ஆன் வந்தது. ஆனா அவங்க எதிர்பார்த்த ஆள் வரல, அதனால கொலை போட்டாங்க. இப்போ பள்ளிவாசல் நிர்வாகம் தெரியும் இருந்தாலும் ஒரு டீம் வரும், அவங்க ஒரு ஆளை கொண்டு அந்த ஆள் தெரிவு செய்யப்படலாட்டி கொலை போடுறது, கட்டுப்பட மாட்டாங்க. ஒரு அரசியல் விஷயத்திலையும் அவங்க ஒரு பிளானிங்கில் கொண்டு போகிறது, இவரை நாம ஜனாதிபதி ஆக்குவோம் அல்லது இவரை எம்பி ஆக்குவோம், அவர் எடுபடலைன்னா அதை கொலைப்படுறது. இதே தான் மார்க்க விஷயத்திலே இவங்களுக்கு இருந்துச்சு. அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ஒரு ஆள் வருகையை. ஆனால் வந்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க அல் குர்ஆன் ஓதி காட்டினாங்க, மார்க்கத்தை சொன்னாங்க, அல் குர்ஆனை விளங்கப்படுத்தினாங்க. அது முரண்பாடுகள் இல்லாமல் இருந்தது, நல்ல விஷயங்கள் உள்ளடக்கி இருந்தது. இருந்தாலும் அதையும் தாண்டி அவங்களோட ஈகோ அதை ஏற்றுக்கொள்ள உடலை. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மார்க்கத்தில் உண்மை என்று வந்ததுக்கு பிறகு நாம் இவ்வளவு காலம் செஞ்சு வந்தோம் என்று யோசிக்க கூடாது. சில நேரம் இவ்வளவு காலம் செஞ்சு வந்தது பிழையாக இருக்கலாம், அதுக்கு நம்மளுக்கு நன்மை கிடைக்கும். இது பிழை, இதுதான் சரி என்று தெரிய வந்ததுக்கு பிறகு நாம சரிக்கு மாறிடணும். அப்ப இவ்வளவு காலம் பிழை செஞ்சோமேண்டா அந்த பிழைக்கு நம்மளுக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா நம்ம சரியை நினைச்சு தான் செஞ்சுட்டு இருந்தோம், ரைட்? அப்ப புதுசா நாம இதான் சரி என்று மாறிட்டோம்டா நம்மளுக்கு அதுக்கு வரையா நன்மை கிடைக்கும். ஈகோ நம்மை தடை செய்யக்கூடாது. அது நல்லது ஏற்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு தீயத்தை விடுறதா இருந்தாலும் சரி, இவ்வளோ செஞ்சுட்டு வந்துட்டு எப்படி விடுறனால நாம யோசிக்கக்கூடாது. சரியானது என்று நம்முடைய உலமாக்கள் அதை அறிமுகப்படுத்துகிறார்களாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை வர வேண்டும். அப்படி வரல, நாம் இவ்வளவு காலம் செஞ்சுட்டு இருந்தோம், ஊர் என்ன நினைக்கும், அவங்க நினைப்பாங்க, இவங்க நினைப்பாங்க, அவன் சொன்னத்தை நான் ஏற்றுக்கொண்ட மாதிரி ஆகிடுமே என்றெல்லாம் நினைக்கிறது நம்மளோட மார்க்கத்தை விட்டு நம்மளை தூரமாக்கும், அது எம்மை நரகத்திற்கு இட்டுச் செல்லும் என்பதைத்தான் இந்த பகுதி எமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்லதை எதுவாக இருந்தாலும் யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடிய நல்ல மக்களாக அனைவரையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மாற்றுவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.